அருட்புகழ். ஆத்ம விசாரம். என் அவலச்சுவை விருப்பமெல்லாம் ஆத்ம விசாரம் ஆவதெப்போ? உலகச் சுமை உதைத்தெம்பி கனகசபை காண்பதெப்போ? என் அவலச்சுவை விருப்பமெல்லாம் ஆத்ம விசாரம் ஆவதெப்போ? உலகச் சுமை உதைத்தெம்பி கனகசபை காண்பதெப்போ? பந்தமெல்லாம் எரித்து முடித்து கந்தன் குகன் வருவதெப்போ? உந்தி வழி பிறக்குமெந்தன் பிறவித் துன்பம் தொலைவதெப்போ? காமன் கணை முறித்துவிட்டு கனிந்த மனம் தெளிய வைத்து க சாமத்திலே செபித்திருந்து சஞ்சலத்தை ஒழிப்பதெப்போ? காமன் கணை முறித்துவிட்டு கனிந்த மனம் தெளிய வைத்து சாமத்திலே செபித்திருந்து சஞ்சலத்தை ஒழிப்பதெப்போ? புலனாசை அழித்துவிட்டு புலையுணவை ஒழித்துவிட்டு வலையொன்று நான் பின்ன நீ வசமாகி வருவதெப்போ? புலனாசை அழித்துவிட்டு புலையுணவை ஒழித்துவிட்டு வலையொன்று நான் பின்ன நீ வசமாகி வருவதெப்போ? ஏகாந்த இடந்தேடி இசையோடு உனைப்பாடி வேதாந்த பொருளைப் பிறர் ஓதாமல் அறிவதெப்போ? மண்ணுலகச் சுகங்களில் நான் மனமுருகிச் சாகாமல் பொன்விளையும் மலையவனின் திருநிழலில் திளைப்பதெப்போ? திருநிழலில் திளைப்பதெப்போ? முற்றிற்று.